AK Shanmugam, தலைவர், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கள்ளச்சாராய சாவு ஏன் நடக்குதுன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் 75 பேர் குடிக்கிறதுக்கு அடிமையாயிட்டாங்க. குடியாமல் அவனால் இருக்க முடியாது. அதில் பாதி பேர் குடியில தான் உயிரே வாழ்கிறான். என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். அந்த குடிக்கணும்னு எண்ணம் எடுத்துட்டா அவன் அது கள்ளச்சாராயம் நல்ல சாராயம்னு பார்க்க மாட்டான். எது கிடைச்சாலும் அவன் குடிப்பான். அந்த ஒரு சூழ்நிலை உருவாகிறதுனால தான் அவன் கள்ள சாராயத்தை நாடி போகிறான். அந்த நேரத்தில் பனை தென்னை மரங்களிலிருந்து இருக்கக்கூடிய கல்லுக்கு அனுமதி கொடுத்து கல் நடைமுறையில் இருந்திருந்தால் அவன் கள்ளச்சாராயத்தை நோக்கி போக மாட்டான். இந்த கள்ளை நோக்கி வந்திருப்பான், கல்லை குடிச்சிருப்பான், அவனும் உயிரோடு வாழ்ந்திருப்பான். எனவே கள்ளச்சாராய சாவை தடுக்கணும்னா, அறவே நிறுத்தணும்னா, மாற்றாக டாஸ்மார்க்குக்கு மாற்றாக கல்லை அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதே நேரத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக கல்லுக்கான தடை நீக்கணும்னு சொல்லி போராடிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் கள்ளக்குறிச்சியினுடைய சம்பவத்தை காரணம் காட்டி காவல்துறை அதிகாரிகள் பானையை இறக்க வேண்டும்னு சொல்லி பானையை உடைக்கிறது, விவசாயிகளை வந்து ரொம்ப துன்புறுத்திட்டு இருக்கிறாங்க. இது இன்று நேற்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் அல்ல. தொடர்ந்து 15 ஆண்டு காலமாக கல்லுக்கான தடை நீக்கணும்னு சொல்லி போராடிட்டு வர்றோம். எனவே காவல்துறை அதிகாரிகள் கல்லிறக்கின்ற விவசாயிகள் மீது நடவடிக்கை எடுப்பதையும் பானை உடைப்பதையும் நெருக்கடி கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லித்தான் மாவட்ட ஆட்சித் தலைவர்களிடம் நாங்கள் மனு கொடுத்துருக்கிறோம்.
அதே போல இந்த போலீஸ்காரங்க கல் எடுக்கிறவங்க வந்து தொடர்ந்து வழக்கு பதிவு பண்ணிட்டு தமிழ்நாடு போலீஸ் விவசாயிகள்.
அது அவங்க வழக்கு போடுறாங்கன்னா நாம் சட்டத்தை மீறித்தான் பண்ணுறோம். சட்டத்துக்கு உட்பட்ட வழக்கு போட்டால் அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். சட்டத்துக்கு உட்பட்ட வழக்கு போட்டால் நாங்கள் ஏற்றுக்குவோம். சட்டத்துக்கு மீறி போட்டாங்கன்னா நாங்கள் அதை கண்டிப்பாக எதிர்ப்போம். யாராக இருந்தாலும் சரி நாங்கள் அதை எதிர்ப்போம். அப்படித்தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இருக்குல்லங்க, அப்புறம்
நாங்கள் அந்த தடையை நீக்கி சொல்லித்தானே கேட்குறோம்.
இல்ல கேஸ் போடுறாங்கன்னு சொல்றீங்க, தடை இருக்குன்னா.
அதாவது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கல் வழக்கு நாங்கள் போட சொல்கிறோம். தடையை மீறி கல் இறக்குறோம், 4-1 சுமாலியே போடுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம், கோர்ட்டில் பார்த்துக்கிறோம். ஆனால் கேபிட்டல் ஏ போட்டு விஷக்கல் வித்தான்னு சொல்லி கேஸ் போட்டால் அதை நாங்கள் கண்டிப்பாக கண்டிக்கிறோம், எதுக்குறோம். அப்படி போடக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
அதே போல தமிழக அரசு கல் இறக்குறது தயக்கம் காமிக்குது.
அதாவது நாங்கள் 2009 டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது இந்த கோரிக்கை வச்சப்போ அவரே சொன்ன வார்த்தை எங்களை கூப்பிட்டு நியாயமான கோரிக்கையை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லித்தான் சிவசுப்பிரமணியம் தலைமையில் குழு அமைச்சார்.
அந்த குழு என்ன சொல்லுதோ, கல் வேணும்னா கல் விட்டுற, வேண்டாம்னா விடமாட்டோம்னு சொல்லிட்டு அந்த குழு அமைச்சார். அவங்க தமிழ்நாடு ஊர் ஆய்வு பண்ணி அந்த அறிக்கையை அரசுகிட்ட கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் வெளியிடலை. குறிப்பாக கோயம்புத்தூரில் செம்மொழி மாநாடு நடக்கிறப்போ கலைஞர் அவர்களை நாங்கள் சந்தித்து பேசுகிறோம். செம்மொழி மாநாட்டில் கல் விற்கப்படும் நாங்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறோம். ஐஜி சிவனாண்டி அவர்களை எங்களை வந்து கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னார். நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் இதுக்கு ஒரு முடிவு வரும் வரை நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தோம். செம்மொழி மாநாட்டில் கல் விற்போம்னு சொல்லி. அப்போவே சிவனாண்டி ஐஜி அவர்கள் எங்களை கூட்டிகிட்டு போய் முதலமைச்சர்கிட்ட பேசுறதுக்கு ஏற்பாடு பண்ணார். முதலமைச்சர் சொன்ன வார்த்தை, செம்மொழி மாநாடு நடப்பதற்கு முன்னால் ரெசிடென்சி ஹோட்டலில் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்ன வார்த்தை, உங்களுடைய கோரிக்கை 100% நியாயமானது, நான் ஏற்றுக்கிறேன். இப்போ செம்மொழி மாநாடு நாளைக்கு துவங்குது, நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுங்க, எல்லாரும் செம்மொழி மாநாடு நடத்திட்டு உங்களுக்கு நல்ல பதில் சொல்கிறோம்னு அவரும் சொல்லிட்டு போனார். ஏற்படவே இல்லை. ஏற்றுட்டாங்க, கல்லு நியாயம், உணவுப் பொருள் தான் ஏற்றுட்டாங்க. ஆனால் நடைமுறைப்படுத்துறதுல ஏனோ தெரியல தயக்கம் காட்டுறாங்க.
ஆளுங்கட்சிக்கு சொந்தமா நிறைய மதுபான ஆலைகள் இருக்கனால
அதுதான் ஒரு காரணம். அவங்களுக்கு என்ன ஒரு பயம்னா, டாஸ்மார்க் நம்பித்து இன்னைக்கு அரசே ஓடுது, ஏதாவது டாஸ்மார்க் விழுந்துருமா அப்படிங்கிறது அவங்களுக்கு எண்ணம். எங்களுக்கும் அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கு விவசாயிகள் வந்து தேங்காய் வந்து 5 ரூபா 6 ரூபாய்க்கு விற்குது. கூலி ஆளை பூரா கொண்டு போய் ரோட்டில் நிறுத்திட்டாங்க. விவசாயத்துக்கு ஆள் இல்லை. கடுமையான வேலையில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். தென்னையில் விலை இல்லை, தேங்காய்க்கு விலை இல்லை. ஏன் இந்த கல் அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற போராட்டத்தை கடுமையாக நாங்கள் பண்ணிட்டு வர்றோம். சமீபத்தில் கள்ளக்குறிச்சி சம்பவத்தை காரணம் காட்டி காவல்துறை அதிகாரிகள் கல்ல இருக்கிற விவசாயிகளை நெருக்கடி பண்ணுறாங்க. பானையை உடைக்கணும், இறக்கி வைக்கணும்னு சொல்கிறாங்க. நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் பானையை உடைக்கிறதுக்கு விட மாட்டோம், பானையை இறக்கவும் மாட்டோம். கல் போராட்டம் தொடரும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
அடுத்த கட்டம் என்ன பண்ணுறோம்னா, இந்த நேரத்தில் கள்ளச்சாராய சாவு குலுக்கிட்டு இருக்கிற போது அது கொஞ்சம் அமைதியாகட்டு, அமைதியானதுக்கு பின்னாடி மீண்டும் இந்த கல் இயக்கத்தை நாங்கள் வலியுறுத்தி கடுமையான போராட்டம் தமிழ்நாடு ஊரை நடத்த போகிறோம், விட மாட்டோம்.